kovai Nehru விளையாட்டு அரங்கம் அருகில் உள்ள மாநகராட்சி கூடைப்பந்து மைதானத்தில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கியது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் தமிழகம் முழுவதும் நடைபெறும் இப்போட்டிகள் கோவையில் பள்ளி மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டியாக துவங்கியது. இப்போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி நேற்று தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், kovai பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார், மாநகராட்சி துணை மேயர் வெற்றிச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். coimbatore மாவட்டத்தில் மொத்தம் முப்பத்தி ஒன்பதாயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு பேர் இப்போட்டிகளுக்கு இணையதளத்தில் பதிவு செய்துள்ளனர். இதில் அரசு ஊழியர்கள் ஆயிரத்து நானூற்று நாற்பத்தி ஒன்பது, கல்லூரி மாணவர்கள் பதினாறாயிரத்து எண்ணூற்று ஒன்பது, பள்ளி மாணவர்கள் பதினெட்டாயிரத்து அறுநூற்று எழுபத்தி ஒன்பது, பொது பிரிவினர் இரண்டாயிரத்து நூற்று அறுபத்தி ஏழு, மாற்றுத்திறனாளிகள் ஆண்கள் அறுநூற்று ஐம்பத்தி நான்கு பேர் அடங்குவர். coimbatore மாவட்டத்தில் நேரு விளையாட்டு அரங்கம், மாநகராட்சி மைதானம், ஸ்ரீகிருஷ்ணா கல்லூரி, குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரி, இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி, கற்பகம் பல்கலைக்கழகம், பாரதியார் பல்கலைக்கழகம், தியாகி ராமசாமி நினைவு பள்ளி, ராமகிருஷ்ணா வித்யாலயா பள்ளி ஆகிய ஒன்பது இடங்களில் போட்டிகள் நடைபெறுகின்றன. மாவட்ட அளவில் தேர்ந்தெடுக்கப்படும் அணிகள் மாநில அளவிலான போட்டிக்கு தகுதி பெறுவார்கள். தனி விளையாட்டுப் போட்டிகளில் முதல் இடம் பெறுபவர்களும் மாநில போட்டிக்கு செல்வர். மாநில அளவிலான போட்டியில் முதல் இடத்திற்கு ரூபாய் ஒரு லட்சம், இரண்டாம் இடத்திற்கு ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம், மூன்றாம் இடத்திற்கு ரூபாய் ஐம்பதாயிரம் வழங்கப்படும். மொத்த பரிசு தொகை முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது.